இன்னைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட்?
இன்னைக்கு நேற்று வச்ச சாம்பார் நிறைய இருக்குல்ல, அதுக்கு ரிலேட்டடா நம்ம வந்து வெண்பொங்கல் செய்ய போறோம்.
ஓ, நேற்று சக்கரை பொங்கல், இன்னைக்கு வெண் பொங்கலா?
ஆமா, வெல்லம் போட்டு செஞ்சா சக்கரை பொங்கல், இல்ல சுகர் போட்டு செஞ்சாலும் சக்கரை பொங்கல். இது வந்து வெறும் ஒயிட் கலர்ல இருக்கும் வெண்பொங்கல். இது எப்படி செய்ய போறோம்னு பார்ப்போம். சிறுபருப்பு ஊற வச்சிருக்கேன் அரை, that is இந்த ஆழாக்குல அரை கப்பு. அதுக்கப்புறம் பச்சரிசி 1.5 கப்பு. ஸோ எப்படி ரேஷியோ எடுத்துக்கணும்னா 3/4 ரைஸ் எடுத்துக்கணும், 1/4 வந்து சிறுபருப்பு எடுத்துக்கணும். ஸோ தண்ணி எப்படி ஊற்றணும்னா, இப்போ ஒரு கப்பு ஃபுல்லாக அரிசியும் சிறுபருப்பும் எடுத்தோம்னா இதுல 4 பங்கு ஊற்றணும். பொங்கலுக்கு மட்டும் நிறைய தண்ணி ஊற்றினா தான் நல்லா கொல கொலன்னு இருக்கும். இதே குக்கர்ல யூஸ் பண்ணீங்கன்னா நீங்க 1.5 இல்லை 2 போட்டுக்கலாம். நம்ம குக்கர்ல யூஸ் பண்ண போறதில்ல, பாத்திரத்துல தான் யூஸ் பண்ண போறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 1.5 போது நான் இதுல வந்து 5 கப்ஸ் தண்ணி எடுத்துக்க போறேன். இன்னும் மோட்டர் போடல போல இருக்கு. தண்ணி கலரா வருது, தண்ணி கலரா இருக்கு.
அதை தர
அப்புறம் கலர் பொங்கல் ஆயிடும். ஸோ ஏன்னா பருப்பு கொஞ்சம் வெந்தாதான் அரிசி நல்லா இருக்கும். 1 2 3. ஸோ ஆல்ரெடி நம்ம பருப்புல யூஸ் பண்ணிருப்போம்ல தண்ணி, ஏன்னா அதோடைய இதுவும் உள்ளேயே இருக்கும். பருப்புல யூஸ் பண்ண தண்ணியும் அரிசியில ஊற வச்ச தண்ணியும் நம்ம வேஸ்ட் பண்ணாம அதுலயே நம்ம கொதிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ 4 ஆயிடுச்சு. ஏற்கனவே நான் 3 ஊற்றிருந்தேன், இப்போ 4. ஸோ இன்னும் ஒரு கப்பு தண்ணி வந்தால் கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஸோ 5 கப்பு தண்ணி. ஸோ இந்த தண்ணி நல்லா கொதிச்ச உடனே நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருக்க சிறுபருப்பை அதில் போட்டு கொதிக்க வைக்கணும். இதே 2 மெத்தட் இருக்கு. சிறுபருப்பை வெறும் கடாயில போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஊற வைக்கிறது. நமக்கு டைம் இல்லாதனால அப்படியே நேராக ஊற வச்சிட்டோம்.
நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா pongal, வெண்பொங்கல் செய்வது எப்படின்றத பார்க்க போறோம். ஸோ நம்மளோட சேனல்ல போடுற ஃபர்ஸ்ட் வீடியோ இது. Srinis cooking, Srinis world explorer. So அந்த சேனலோட ரிலேட்டட் தான் இதுவும். ஸோ இதுல முழுக்க முழுக்க bachelor cooking, simple cooking and easy steps of cooking and readymade ready to cook, அதுக்கு சார்ந்த இதுதான் நம்ம போட போறோம். ஸோ பாருங்க எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. செக் பண்ணி தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நல்லா கொதி வந்தோடனே பருப்பு போட்டால் சீக்கிரத்துல வெந்து போயிடும். இல்லைன்னா தண்ணி கொதிக்காம அப்படியே போட்டிங்கன்னா சீக்கிரமா வேகாது. ஸோ நிறைய பேர் கேட்கலாம், என்ன இது நுர மாதிரி இருக்கு? ஒன்றும் இல்லை, நம்ம அரிசியோடைய தண்ணி தான் அது. அரிசி பருப்போட தண்ணி தான். ஸோ அதனால ஒன்றும் அது ஒன்றும் தப்பே இல்லை. நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் பருப்பு போட்டிருக்கோம். ஸோ 4 வாட்டி 5 வாட்டி வாஷ் பண்ணியிருக்கோம் பருப்பை. நல்லா கொதி வந்த பிறகு நம்ம பருப்பு போட போகிறோம், சிறு பருப்பை. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம சிறுபருப்பு போடுறோம். சிறுபருப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் ஒரு 15 நிமிஷம் நல்லா அது கொதிச்ச பிறகு ஒரு அரைப்பதம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம அரிசியை போடுவோம். ஸோ கொஞ்சோண்டு தண்ணி இருக்கு, நான் அதை அப்படியே ஊற்றிடுறேன். அதுலேயே நிறுத்திக்கோ போடுறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாம் உப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா பருப்பு வேகும் போதே உப்பு போட்டாதான், இல்லைன்னா பருப்பு உப்பு இல்லாமல் வெந்திருக்கும். பாருங்க, அப்போ அது கொஞ்சம் வெந்துருச்சுன்னா போதும். நம்ம pongal செய்யும்போது நல்லா அடி கனமான பாத்திரத்தில் வைக்கணும், இல்லைன்னா வந்து தீஞ்சிரும் ஈஸியாக. ஸோ இப்போ நம்ம பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஸோ அடுத்தது அரிசியை போட போகிறோம்.
ஸோ நல்லா நம்ம பருப்பு வெந்ததுனால அடுத்தது அரிசி போடணும். ஒரு 10 நிமிஷத்துல நல்லா வெந்துடும். நம்ம அந்த பக்கம் அரிசி பருப்பு போட்டு வெந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்ம தாளிச்சு வச்சுக்கணும். ஸோ தாளிக்க வைக்கிறதுக்கு ஒரு மிளகா எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி நல்லா தோல் சீவிடணும். ஏன்னா தோலில் விஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இஞ்சி காஞ்சதுன்னா சுக்கு. ஸோ அந்த சுக்குக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நம்ம வீட்டில் எல்லாத்துலேயுமே நிறைய மோஸ்ட்லி இஞ்சி போடுவோம் எல்லா சமையலுமே. ஸோ டேஸ்ட்டுக்காகவும் இருக்கும், ஜீரண சக்தியை கொண்டு வரும். ஃப்ரிட்ஜு ஓப்பனில் இருக்குன்னு நினைக்கிறேன், ஆஃப் பண்ண, ஃப்ரிட்ஜு க்ளோஸ் பண்ணி. ஸோ இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி வந்து நிறைய பேர் வந்து அப்படியே கட் பண்ணி போடுவாங்க, சில பேர் வந்து தட்டி போடுவாங்க. நம்மளோட இதுதான். ஸோ நம்ம வந்து தட்டி தான் போடலாம். கட் பண்ணி சிறுசாக கட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் தள்ளு கலரிக்கிறேன். ஸோ நடுவில் அப்பப்போ வந்து இதை திறந்து லைட்டாக கலரிக்கணும். இல்லைன்னா வந்து ஸோ நம்மளது அடி கனமான பாத்திரமா இருந்தால் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா கீழே வந்து பிடிச்சிக்கும். ஸோ முக்கால் பதம் அரிசி வெந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல வெந்துடும். ஸோ இறக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மெஷர்மெண்ட் பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. நல்லா இதுவாயிடுச்சு பாருங்க, பருப்பு தெரியவே இல்லை பாருங்க. ஸோ அது முடியறதுக்குள்ள லைட்டாக வேகறதுக்குள்ள நம்ம ஃபினிஷ் ஆகிறதுக்குள்ள நீ கேளு, எதுக்கு இஞ்சி போடுறோம் கேளு.
எதுக்கு இஞ்சி?
அதாவது சில பேருக்குலாம் பருப்பு இருக்கிறதுனால ஜீரணம் ஆகாது, கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க. அது குறைக்கிறதுக்காக தான் இந்த இஞ்சி போடுறது. இஞ்சி மிளகு. ஏன்னா வந்து பருப்போட வேகும் போது பிளைனா வேற எதுவும் இருக்காது, காரம்லாம் இருக்காது. அதுக்காக பச்சை மிளகாய் எடுத்துருப்போம், மிளகு எடுத்துப்போம். ஸோ மிளகு தூள் பவுடராகவே அப்படியே நம்ம போட்டுற போகிறோம். என்னென்ன போட போறோம்னா, ஸோ நிறைய போடக்கூடாது, ஒரு அரை ஸ்பூன். ஏன்னா மிளகு காரம் அதிகம். ஸோ ஒரு அரை ஸ்பூனு. அது கூட மஞ்சாத்தூள். பருப்பு வேகும் போதே மஞ்சாத்தூள் போடுறதுனா போடலாம், இல்லைன்னா வந்து இப்போ நம்ம தாளிக்கும் போது போடலாம். ஸோ மஞ்சளும் வந்து கலர் அதிகமாயிடும் நம்ம நிறைய போட்டோம்னா. கொஞ்சம் கால் ஸ்பூன். அதுக்கப்புறம் பெருங்காயம். நாங்கள் இந்த வாட்டி சென்னை ட்ரேட் சென்டர் போகும்போது டார்லிங் மசாலா பெருங்காயம் 1+1 ஃப்ரீன்ற ஆஃபர்ல வந்தது. அப்போ அது வாங்கியிருந்தோம். ஸோ கொஞ்சம் இருந்தால் பெருங்காயம். ஸோ இது மூணுத்தையும் நம்ம தாளிக்கு வைப்போம். தாளிக்கும் போது இதெல்லாம் போட்டு தாளிச்சிடணும். ஸோ தாளிக்கிறதுக்கு சின்ன பேன் வச்சிருக்கோம் நம்ம. ஸோ இப்போ நம்ம பேன்ல தாளிக்க போகிறோம்.
ஏய், தண்ணி இருக்குது.
இல்லை, நெய் வேணும்னா நெய் போட்டுக்கலாம், இல்லை எண்ணெயே போடுறதுனா எண்ணெயே போட்டுக்கலாம், உங்களோட இது. நாங்கள் நெய் தான் எப்பயுமே போடுவேன் நான் மோஸ்ட்லி. ஸோ நிறைய போடாமல் கொஞ்சம் போடணும். ஸோ இது வந்து ரெண்டு முந்திரி, மூணு முந்திரி எடுத்துக்கிட்டோம்.
ஏன்னா நிறைய போட்டா வராது. என்ன பண்ண போறது?
நான் தனியாக அப்பப்போ சாப்பிடுவேன்.
இந்த மாதிரி ஃபுல்லா ஏறி வச்சுதான்.
ஸோ இது நல்லா வெந்துருச்சு. ஸோ உங்களுக்கு வெந்துருச்சுனாலே மேலே அந்த தண்ணியோட ஃபார்மேஷன்லாம் தெரியும். ஆனால் லாஸ்ட் நிமிஷத்துல கலரிட்டு இருக்கணும் அடிக்கடி, இல்லைன்னா கீழே வந்து கெட்டியா இருந்தோம்னா பிடிச்சிக்கும். ஸோ இது நல்லா அரிசி கையை வச்சா நல்லா இதுவாயிடுச்சு பாரு, நல்லா ஸ்மாஷ் ஆகுதுல்ல. ஸோ அப்போ வெந்து போச்சு.
ஸோ இப்போ இதை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு ஸோ இந்த பக்கம் இது வெந்துட்டுருக்கு. ஸோ இந்த பக்கம் நம்ம நெய் ஊற்றி தாளிக்க வச்சிருந்தோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு கடுகு போடுறோம். கடுகு போட்டு பொரிச்ச பிறகு சீரகம் போடணும். இது தண்ணி அப்படியே நல்லா குறைஞ்சு போயிடும், கட்டி ஆயிடும். இப்போ இதை ஊற்றினோன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுறது. இந்த சவுண்டுலாம் வரும். ஸோ இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சா, அடுத்தது நிறுத்திடணும். இல்லைன்னா இந்த புகை வரும்போது நிறுத்தலைன்னா நெருப்பு மேலே பிடிச்சிக்கும். ஸோ கொஞ்சோண்டு சீரகம், இதுவும் நமக்கு ஜீரணத்தன்மை தான். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் முந்திரி, அதுக்கப்புறம் இங்கே வச்சிருந்த இஞ்சி, கட் பண்ணி வச்சிருந்த இஞ்சி, அப்புறம் பெருங்காய பொடி, அதுக்கப்புறம் மஞ்சள், மிளகுத்தூள். ஸோ இதை ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். காஞ்ச எண்ணெயில் வேகும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு லைட்டாக பற்ற வச்சுக்கிட்டு ஸோ நல்லா இது வேகட்டும். ஸோ இப்போ இதை இதில் கொட்டிட போகிறோம். ஜஸ்ட் அப்படியே ஒரு மிக்ஸ்.
இப்போ நமக்கு இது அடி கனமான பாத்திரம்னால கீழே நம்ம என்ன கலர்னாலும் பிடிக்கல. இந்த ஒரு அப்படியே பிடிக்காம இருக்குது பாரு. ஸோ சிம்பிளான குக்கிங் முடிஞ்சிடுச்சு பாருங்க. ஒரு 20 மினிட்ஸ், 30 மினிட்ஸ் எடுத்துக்கிறோங்க சார் pongal. ஸோ இந்த பொங்கலோட செய்முறை வந்து நம்மளுடைய ஸ்ரீனிஸ் குக்கிங் சேனல்ல இருக்கு. எப்படி 20 மினிட்ஸ்க்குள்ள pongal செய்யலான்றது. எப்படி தலை தலைன்னு இருக்கு பாருங்க pongal. So sambar with pongal. நிறுத்திக்கோ, நிறுத்திடு.
Area safety இல்லாத ஏரியாலாம் போயிட்டு.